கடலூரில் ஒரு கோர விபத்து பத்திரிகையில் படித்து பதபதைக்குது. பள்ளிக்கூட வேன், குழந்தைகளை ஏற்றிக்கொண்ட வேன் ரயில்வே லெவல் கிராசிங்கில் உள்ளே போய் ஐம்பது மீட்டர் தூரம் ட்ரெயின் வந்து அந்த வேனை இழுத்துக்கிட்டே போய் மூன்று குழந்தைகள் பலியாயிருக்காங்க. அதில் பெரிய அதிர்ச்சி என்னென்னா, ஒரு வீட்டில் ரெண்டு பிள்ளைகள், பதினொன்றாம் வகுப்பும் அண்ணன் தங்கச்சி ஒரு வகுப்பு, ரெண்டு பிள்ளைகளை பறி கொடுத்து இந்த பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க? பேப்பரை படிக்கிற போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நியூஸ் பேப்பரே வாங்காமல் விட்டுலாமான்னு தோணுது ஒரு நேரம். செய்தித்தாளை வாங்கினா நல்ல செய்திகளை படித்தா பரவாயில்ல, மக்கள் தொகை பெருகிட்டே போகுது. என்ன காரணம்னு ஆராய்ச்சி பண்ணால் அந்த லெவல் கிராசிங்கை பார்க்கக்கூடிய அந்த கேட் மேன் கேட்டை பூட்டாமல் விட்டுருக்கதாக சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த டிரைவரை குறை சொல்கிறாங்க, அவன் தான் உள்ள நுழைஞ்சான்னு இல்லைங்கிறாங்க. அவன் பூட்டாமல் இருக்கான்னு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இப்போ. ஏன்னா இது வந்து இந்த இன்டர்லாக் சிஸ்டம்ங்கிற சிஸ்டம் இல்லையா. அங்கேருந்து ஃபோன் ஃபோனுக்கு மெசேஜ் வரும் ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்து, அப்புறம் இவன் கேட்டை பூட்டணும், அப்புறம் ட்ரெயின் போகும். இதில் ட்ரெயின் ஓட்டுற அந்த டிரைவரை குறை சொல்லி என்ன பயன் இருக்குது? அது இல்லை, அவர் ஹார்ன் அடிக்கலைங்கிறான். அதெல்லாம் நம்முடைய பார்வை. அந்த கேட்டு பூட்டப்பட்டிருக்கதா அது பூட்டப்படலையான்னு தெரியாமல் வண்டி அந்த பக்கம் வந்தால் இது யார் பொறுப்பு? அப்போ அதுக்குரிய சிஸ்டம் அப்டேட் பண்ணணும்ல. வெளிநாடுகளில் இருக்குது, கேட்டே இல்லாத நாடெலாம் இருக்குது, அது வேறு. நம்ம நாட்டு மக்கள் தொகைக்கு ஒரு ஒரு வேன் நிறைய பிள்ளைகளை ஏற்றிட்டு போகிறாங்க, கேட்டு திறந்துருக்கு, கேட் திறந்தால் போகத்தான் செய்வான் நம்ம நாட்டில். ஆனால் கேட் திறந்திருந்து ஏன் திறந்திருக்கு, அதுக்கு யார் பொறுப்புங்கிறதெல்லாம் பார்க்கணும். பிள்ளைகள் உயிரோடு விளையாடுறாங்களே என்று அச்சமாக இருக்கிறது.